சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நெதன்யாகுவுக்கு அவசர கைது வாரண்ட் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஐசிசி வழக்கறிஞர் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, கேலண்ட் மற்றும் ஹமாஸ் தலைவர்களுக்கு அவசர கைது வாரண்டுகளை கோரியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் இஸ்ரேலிய தலைவர்கள் மற்றும் ஹமாஸின் சின்வார் மற்றும் முகமது டெய்ப் ஆகியோருக்கு அதிக அவசரத்துடன் கைது வாரண்ட் பிறப்பிக்குமாறு அதன் நீதிபதிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கரீம்கான் தனது முறையீட்டில் பாலஸ்தீனத்தில் மோசமான நிலைமையை மேற்கோள் காட்டி இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கான் முதல் முதலில் மே மாதம் கைது வாரண்டுகளை கோரியிருந்தார். நெதன்யாகு, கேலண்ட் மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை இழைத்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். கான் ஆரம்பத்தில் மறைந்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியேவுக்கு கைது வாரண்ட் கோரினார். ஆனால் ஆகஸ்ட் மாதம் தெஹ்ரானில் அவர் படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து வழக்கை வாபஸ் பெறுவதாக கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு எதிரான நினைவு சின்னத்தை சமர்ப்பிக்க உள்ள தென்னாப்பிரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிரான இனப்படுகொலை வழக்கில் தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் அக்டோபர் மாதம் ஒரு நினைவு சின்னத்தை தாக்கல் செய்யும் என்று ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் இனப்படுகொலை குற்றத்தை செய்கிறது என்பதை நிரூபிக்க உண்மைகளையும் ஆதாரங்களையும் வழங்க தென்னாப்பிரிக்கா உத்தேசித்து உள்ளது என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை கைவிடுமாறு தென்னாப்பிரிக்காவிற்கு அழுத்தம் கொடுக்க இஸ்ரேலிய ராஜதந்திரிகள் அமெரிக்க காங்கிரசின் உறுப்பினர்களை வற்புறுத்துகிறார்கள் என்ற செய்திகளுக்கு மத்தியில் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இந்த வழக்கு மத்திய கிழக்கில் அமைதியை உறுதி செய்வதற்கான உலகளாவிய முயற்சியை பிரதிபலிக்கிறது என்று அறிக்கை மேலும் கூறியது. நிகரகுவா, பாலஸ்தீனம், துருக்கி, ஸ்பெயின், மெக்சிகோ, லிபியா மற்றும் கொலம்பியா ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்க வழக்கில் இணைந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் அணு ஆயுத போருக்கு தயார் போர்க்குணம் கொண்ட வடகொரியா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. தென்கொரியா தலைநகரான சியோல் அருகே வடகொரியா எல்லையொட்டி அமெரிக்க ராணுவம் போர்த்தளம் அமைத்து அந்த நாட்டு ராணுவத்துடன் பணியாற்றி வருகின்ற நிலையில் வடகொரிய ராணுவம் அண்டை நாடுகளான தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்டவற்றை அச்சுறுத்தும் வகையில் அணு ஆயுதங்கள் தாங்கிய ஏவுகணைகளை தயாரித்து தொடர் சோதனையில் ஈடுபடுகின்றது. இதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வடகொரியா மீது பொருளாதார தடை விதித்துள்ளது. இருப்பினும் வடகொரிய ராணுவம் ஏவுகணை சோதனையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. இதற்கு பதிலடி தரும் வகையில் தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுடன் அமெரிக்க ராணுவம் கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபடுகின்றது. அமெரிக்காவின் இந்த செயல்பாடு கோபத்தை தூண்டி வருவதாக வடகொரியா தலைவர் கிம் ஜங் அன் கூறி வருகின்றார். இந்த நிலையில் தென்கொரியாவை எதிரி நாடாக அறிவித்து அதன் மீது தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் பகிரங்கமாக அறிவித்தார். இதனால் கொரிய தீபகற்ப பிராந்தியம் பதற்ற நிலையில் காணப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வடகொரியாவில் எழுபத்தி ஆறாவது நிறுவன ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் பின்னர் அவர் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய கிம் ஜாங் அன் அமெரிக்காவுடன் அணு ஆயுத போருக்கு தயார் என பேசினார். அவர் கூறுகையில், அமெரிக்காவின் செயல்பாடு நாளுக்கு நாள் அச்சுறுத்தல் அளிக்கும் வகையில் உள்ளது. இதனால் அமெரிக்காவுடன் எப்போது வேண்டுமானாலும் போருக்கு தயாராக இருக்க வேண்டும். போரில் அதிகளவிலான அணு ஆயுதங்கள் தேவை இருக்கும் என்பதால் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்று கூறியுள்ளமையும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ரஷ்யாவும் உக்ரைனும் விரும்பினால் ஆலோசனை வழங்க தயார் இந்தியா அதிரடி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டு ஆண்டுக்கு மேலாக போர் நடந்து வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்தார். இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்யா உக்ரைன் பயணத்திற்கு பிறகு புதின் இந்த கருத்தை தெரிவித்தார். இதே கருத்தை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஜெர்மனியில் நடந்த வெளியுறவு அலுவலகத்தின் தூதர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர், இந்த மோதல் போர்க்களத்தில் தீர்க்கப்படும் என்று நினைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். பேச்சுவார்த்தை நடக்கும் போது ரஷ்யா மற்றும் உக்ரைன் அந்த பேச்சுவார்த்தையில் இருக்க வேண்டும். போர்க்களத்திலிருந்து நீங்கள் ஒரு தீர்வை பெறப்போறீர்கள் என நாங்கள் நினைக்கவில்லை. நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நாங்கள் எப்போதும் அதை வழங்க தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியை விமர்சித்து மாலத்தீவு மந்திரிகள் இரண்டு பேர் திடீர் ராஜினாமா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து இந்தியாவின் அண்டை நாடான மாலைத்தீவின் அதிபர் முகமது மொய்சு மாலத்தீவில் இருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற உத்தரவிட்டார். மேலும் இந்திய பிரதமர் மோடி குறித்து மாலைத்தீவு அமைச்சர்கள் மூன்று பேர் சர்ச்சை கருத்தை தெரிவித்தனர். இதனால் இரு நாடுகளிடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து இந்தியர்கள் பலர் மாலைத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்த்தனர். இதனால் மாலைத்தீவில் சுற்றுலாத்துறை பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதன்பின் பிரதமர் மோடியை விமர்சித்த மந்திரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். தற்போது இந்தியாவுடன் மாலைத்தீவு அரசு இணக்கமான அணுகுமுறையை கடைபிடித்து வருகின்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை விமர்சிப்பதற்காக கடந்த ஜனவரி மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மந்திரிகள் மரியம் சிஜூனா, மல்ஷா சரீப் ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். மாலைத்தீவு அதிபர் முகமது மொய்சு விரைவில் இந்தியாவிற்கு அரசுமுறை பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மந்திரிகள் இரண்டு பேர் பதவி விலகியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையை பாராட்டிய சீனா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இலங்கை மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் மேற்கொண்ட முயற்சிகளை சீனா பாராட்டியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் சமீபத்திய அமர்வின் போதே சீனா இவ்வாறு இலங்கையை பாராட்டியுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் சீன பிரதிநிதி லீசியா வோமை இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை விமர்சித்துள்ளார். இந்த தீர்மானம் சாட்சியங்கள் சேகரிப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை கோருவதுடன் இது இலங்கையின் முயற்சிகள் மற்றும் சாதனைகளை புறக்கணிக்கிறது என்ற வார்த்தை சீன பிரதிநிதி முன்வைத்துள்ளார். மேலும் இலங்கையின் உண்மை மற்றும் நல்லிணக்கம் குழுவை ஸ்தாபித்தல், மனித உரிமைகள் பொறிமுறைகளுடன் ஒத்துழைப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், பாதிக்கப்படக்கூடிய குழுக்களின் பாதுகாப்பு, பொருளாதார மீட்பு முயற்சிகள் மற்றும் வாழ்க்கை தர மேம்பாடுகளை சீன பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளதுடன் இலங்கைக்கு சீனாவின் உறுதியான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார். இதேவேளை இலங்கையின் சுதந்திரமான தெரிவு செய்யப்பட்டு மனித உரிமைகள் அபிவிருத்தி பாதைக்கு மதிப்பளிக்குமாறும் அரசியல் அழுத்தங்களை கைவிட்டு உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பை வழங்குமாறும் சீன பிரதிநிதி சர்வதேச நாடுகளை வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.